பேபிஸ்க்கு நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரசம் ரைஸ் கொடுப்போம். ஸோ பேபி ஃப்ரெண்ட்லி ரசம் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். நீங்கள் மைசூர் பருப்பு கூட எடுத்து நல்லா கழுவி வந்து ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி 4 to 5 whistles விடுங்க. இப்போ ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 4லேருந்து 5 மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், தக்காளி, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம அந்த மேஷ் பண்ணிக்கலாம் அந்த தாலை. இதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக வந்து கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த டொமேட்டோ பேஸ்ட் வந்து ஊற்றிட்டு இந்த பருப்பையும் கொஞ்சம் ஊற்றிட்டு 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு லைட்டாக இந்த மாதிரி நுர கட்டி இருக்கும்போது நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ சூப்பரான பேபி ஃப்ரெண்ட்லி பருப்பு ரசம் ரெடி. ஸோ இதுக்கு வந்து நல்லா வந்து சாப்பாடை மசிச்சுட்டு கொஞ்சமாக மேலாக்க வந்து நம்ம ரசம் ரைஸ் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பேபிஸ்க்கு சர்வ் பண்ணலாம். என்னோட பேபி ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.